மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹூமாயூன் கபீர் அவர்கள்.
அண்ணனும் தம்பி மத்தியானம் முழுக்க இதை தான் குசு குசுன்னு பேசிட்டு இருந்திருக்கிறீங்க. என் அன்பான உறவுகளே, இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் தான் திராவிடத்துக்கான இறுதி காலம். திரும்ப சொல்கிறேன், இந்த நிலம் யாருக்கானது என்பதை தீர்மானிக்கிற தேர்தல் இது. தீர்மானிக்கிற தேர்தல் இது. உலக பாட்டாளிகளே ஒன்று கூடுங்கள், இழப்பதற்கு நம்மிடம் ஒன்றுமில்லை, அடைவதற்கு பொன்னான உலகம் இருக்கிறது என்ற அறைகூவல் விடுத்தான் மாமேதை மார்க்ஸ். அதே போல்தான் நாங்கள் Naam Tamilar அழைப்பு விடுக்கிறோம். அன்பான உறவுகளே, தமிழர்கள் நாம் இழப்பதற்கு இனி எந்த உரிமையும் இல்லை, நீ அடைவதற்கு பொன்னான நாடு இருக்கிறது. அதை நோக்கி அன்பான உறவுகளே அணி அணியாக திரளுங்கள். Naam Tamilar கட்சி எப்படியாவது இஸ்லாமியர் கிறிஸ்தவருக்கு எதிரான கட்சி என்று கட்டமைக்கிற வேலையை இதுவரை இந்த நொடி வரை திராவிடம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த நொடி வரை தேச விடுதலைக்கு போராடாத சாவக்கரை சீமான் உயர்த்தி, அண்ணன் சீமான் உயர்த்தி பிடிப்பதாக ஒரு ஃபேக் நியூஸ் போடுறான். அதை பேசதான் அண்ணன் உட்கார்ந்து இருக்காரு. எங்க அண்ணன் தடாரையுமே, நீ எத்தனை அவதூறை நீ எத்தனை அவதூறை அள்ளி அள்ளி வீசினாலும் இன்னும் இந்த மண்ணையும் மக்களை நேசிக்கக்கூடிய பழனி பாபாவின் தம்பிமார்கள் வாரிசுகள் இந்த நிலத்திலே இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள். ஒரே ஒரு அரசியல் கட்சி தான் அண்ணன் பழனி பாபா புரட்சியாளன தொடர்ச்சியாக அவனோட அவனோட சகிதான் மரணிக்கப்பட்ட நாளிலே வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு இருக்கிறது. என் அன்பான உறவுகளே, உங்களுக்கான இறுதி வாய்ப்பு Naam Tamilar தான். என்ன இருக்கிறது? படிக்க படிக்க பள்ளிக்கூடம், நடக்க சாலை, எரிக்க மின்சாரம் எதுவுமே இல்லை. இங்க எல்லா சூழலியல் சீர்கேடான எல்லா திட்டத்தையும் இந்த மண்ணில் கொண்டு வந்து போட்டது திமுக. எல்லா முப்பத்தெட்டு மாவட்டமும் பிரச்சனை. இந்த தேனி மாவட்டம் அப்பற பெருமள பிரச்சனை, நியூட்ரான் ஆய்வு. எங்க சைடு உள்ள methane, ethane, hydrocarbon, methane, delta. தென் மாவட்டம் முழுக்க மலைகள் சுரண்டான். இங்க கனிம வள கொள்ள இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு. இது அத்தனையும் கண்டும் காணாமல் இருக்கிற ஒரு தமிழ் சமூகம். புரட்சியின் முதல் படியாய் விழிப்புணர்வு தான். அந்த விழிப்புணர்வு தான் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் செய்து கொண்டிருக்கிறார். Naam Tamilar கட்சி உங்களிடம் வாக்கு கேட்கவில்லை அன்பான மக்களே. ஒரு முறை தமிழ் சமூகத்துக்கான வாழ்க்கை தருமாறு தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் நானு. இந்த நிலைமையை மாத்தணும், தலைகீழ் மாற்றத்தை உருவாக்கணும். போதும், எழுபது ஆண்டு காலம் போதும். தமிழர் மரபை, தொன்மையை, வேளாண்மையை, வரலாற்றை, அவன் அறத்தை, அவன் பெருமையை எல்லாவற்றையும் அழிக்கிற இந்த திராவிட பூதம் அழுகுன வெங்காயத்தை புதைக்கிற நாள் பிப்ரவரி அஞ்சு. எவையோன அடிச்சாண்டா திராவிட மண்டைய உச்சி குடுமையில உடையிலடா. அண்ணன் சீமான் போட்டான், நடு மண்டையில போட்டான்டா அருவால, ரெண்டா பொளந்துருச்சு, ரெண்டா பொளந்துருச்சு. பதறான், கதறான். நீ தவிர்த்த, ஊடகத்துல ஒரு நாள் கூட எங்களை நீ காமிச்சதில்ல. கடந்த இரண்டு வாரமாக தமிழ்நாட்டின் super star, a political super star அண்ணன் சீமான், எ பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் அண்ணன் சீமான் தவிர்க்க முடியாத இடத்துல வந்து நின்றுச்சு Naam Tamilar Katchi. We reach on the unreachable area. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள்.